ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்குறேன், பெண்களை பார்த்து கேட்குறேன். சில பெண்களுக்கு, எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, எல்லா பெண்களும் கிடையாது, சில பெண்களுக்கு இந்த பதிவு. உங்கள் கணவரை உங்களுக்கு பிடிக்கல, அவர் கூட வாழ உங்களுக்கு விருப்பம் இல்லை, சரியா, சில மனக்கசப்புகள் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு உக்காந்து பேசுங்க, கவுன்சிலிங் வாங்க, கட்டாயம் அதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். சில பேர் வந்து நிறைய பேர் பேசுறதுக்கு டைம் இல்லாமல் ஓடிட்டே இருக்கீங்க. இங்கே கவுன்சிலிங் வந்து எத்தனையோ பேரை நாங்கள் சேர்த்து வச்சுருக்கோம், ஓகேவா? சில பேருக்கு டைம் இல்லைன்னா வாங்க, இல்லையா உட்காந்து வீட்டில் உட்காந்து பேசுங்க. பிடிக்கலைன்னா முகத்துக்கு நேர உன்னோட இருக்க உன்னோட வாழ எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிருங்க, அவராவது நிம்மதியாக இருப்பாருமா, ஓகேவா? ஆனால் சில பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, நல்லா அவர் கூட வாழ்கிறீங்க, ஜாலியாக இருக்கீங்க, அவர் கொடுக்குற சம்பளத்தில் நிறைய ட்ரெஸ் எடுத்துக்கிறீங்க, நல்லா ஊர் சுற்றுறீங்க, ஆனால் வேற ஒரு அஃபேரில் இருக்கீங்க. என்கிட்ட வந்து தைரியமாகவும் ஒரு பொண்ணு வந்து சொல்கிறா, நான் இருப்பேன், அவர் சம்பளத்தில் சாப்பிடுவேன், இருப்பேன், பட் எனக்கு அவன் கூட பேச பிடிக்கல, நான் எனக்கு பிடிச்சவரோட பேசுவேன், இருப்பேன். இது என்ன மாதிரியான ஒரு கொஷின், என்ன மாதிரியான ஒரு ஆன்சர்னு எனக்கு சத்தியமாக தெரியல. இது யாராவது இருந்ததுன்னா சொல்லுங்க. ஏன் ஆண்கள் ஒழுக்கமான்னு கேட்பீங்க. நான் இல்லைன்னு சொல்லவே இல்லைம்மா, ஆண்களும் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கலைன்னா மன ரீதியாக விட்டுட்டு பேசிட்டு ஒதுங்கிருங்க. ஏன் ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்துறீங்க? ஏமாத்த வேணாம்னு நான் சொல்ல வர்றேன், ஓகேவா? உங்களையே நினச்சி உருகி ஒரு குழந்தை பெற்று அந்த குழந்தைங்களை நடுத்தருவில் விட்டுட்டு, அல்லது அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது விஷத்தை கொடுத்து கொண்டுட்டு எனக்கு என்னன்னு போயிடுறீங்க. ஆனால் பாதிக்கப்படுறது யாருங்கிறது தெரியலை. ஸோ இந்த பாவத்தை பண்ணாதீங்க. சில பெண்கள் பண்ணுறீங்க, இந்த பாவத்தை பண்ணாதீங்க, ஓகேவா? பிடிக்கலைன்னா போயிட்டே இருங்க.